அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு. பறவைகள் என்பது நம்முடைய முதல் விவசாயிகள் அப்படின்னு பெருமையா சொல்லலாம். ஆனா அனைத்து பறவைகளுமே நம்முடைய முன்னோர்கள் தான் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லுதுங்க. சில பறவைகள் வந்து வீட்டுக்கு வருவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அதுல ஒன்றானதுதான் இந்த காகம். நம்முடைய வீட்டிற்கு வந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை நடத்திய முன்னோர்கள், நம்முடைய சக உறவினர்கள், இறந்து போன நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடன் வாழ்க்கை நடத்திய முன்னோர்கள், நம்முடைய சக உறவினர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு பிடித்த உணவை படைத்து அவர்களுக்கு நன்றி வழங்கக்கூடிய ஒரு தினம்தான் அமாவாசை என்று நாம செய்கின்றோம். நாம செய்கின்ற இந்த வழிபாடு அவர்களுக்கு வந்து திருப்தி அளிக்கிறதா என்பதை நாம் அறியக்கூடிய காகத்திற்கு உணவு வைக்கிறோங்க. அந்த நேரத்துல காகம் வந்து உணவை எடுத்தால் நம்ம முன்னோர்கள் மனம் குளிர்ந்து விட்டது, நாம் செய்த வழிபாடுகளுக்கு நன்றி, அவர்களுக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்குது என்று ஒரு நம்பிக்கை ஏற்படும். இது மாதிரி தான் நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு சில விஷயங்கள் தான். சில வீடுகளில் தினமும் காகம் வரும். அமாவாசை தவிர்த்து பிற நாட்களிலுமே எல்லா நாட்களிலுமே காகம் வரும். ஆனா சில நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட சமயத்துல ஒரு சகுனம் கொடுப்பது போல நம்ம வீட்டிற்கு காகம் வருங்க. அப்படி காகம் வருவதன் மூலம் என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க, அது நமக்கு என்ன உணர்த்த வருது அப்படின்னா, பெரும்பாலும் காகம் என்பது நம்முடைய புத்ருக்கள், நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தாத்தாவோட அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம். அவர்களுடைய ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக காகம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சனீஸ்வர பகவானின் வாகனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காகம் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களிலிருந்து பாதிப்புகளையும் குறைக்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய காகத்திற்கு நாம தினமுமே உணவு வைக்க வேண்டுங்க. அப்படி உணவு வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படிங்கிறத குறைக்கலாம். நம்ம தோஷங்களிலிருந்து நாம முழுவதுமே தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் காகமானது அனைத்துண்ணி என்று அழைக்கப்படுது. அதனால நாம அனைத்தையுமே காகத்துக்கு உணவாக வைக்கக்கூடாது. காகத்தின் மூலம் நல்ல விஷயங்கள், நல்ல புண்ணியங்கள் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா சைவ உணவுகளை மட்டுமே காகத்திற்கு உணவாக வச்சிருங்க. காகம் தினமுமே வீட்டுக்கு வரும்போது அதற்கு தேவையான உணவு, தானியம் மற்றும் அதுக்கு தாகத்திற்கு தேவையான தண்ணீரும் வைப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. காகம் நம்முடைய வீட்டிற்கு வருவதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் அருளும் ஆசியும் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். நமக்கு வரப்போகின்ற நல்ல விஷயங்கள், நமக்கு பின்னாடி வரக்கூடிய கெடுதல், சில நேரங்களில் சங்கடமான விஷயங்களை நமக்கு முன்கூட்டியே உணர்த்தவும் காகம் நம்முடைய வீட்டிற்கு வருங்க.
சில வீடுகளில் கணவன் மனைவிக்கிடையே அதிகமாக சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசையால் அந்த சண்டை பிரச்சனைகள் நீங்குவதற்கும் காகம் வீட்டுக்கு வருவதற்கான ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் காகம் செய்யக்கூடிய சில விஷயங்கள், சம்பவங்கள், சகுனங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காகம் வந்து நம்ம வீட்டில் கத்துக்கிற திசையை வைத்து கூட சில பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லப்படுது. இது வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லக்கூடிய ஒரு சில குறிப்புகள் தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சில ஒரு சில ஜென்ரல் நாலேஜ் மாதிரி இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட வீட்டிற்கு கிழக்கு திசையில இருந்து கத்தினால் அதை நீங்க பார்த்தாலோ இல்ல கேட்டீங்க அப்படின்னாலோ அரசு சம்பந்தமான ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றியும் அனுகூலமும் ஏற்படும். நீங்க வந்து அரசு வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்ப வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் கால்பர் பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்களும் அதை அப்ளை பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுல கிழக்கு திசையில காகம் கத்தினால் உங்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு அறிகுறியாகவும், இதனால் மேலும் நீங்க நம்பிக்கையுடனும் மன வலிமையுடனும் நீங்க படிக்கிறத முயற்சி பண்ணலாம். கிழக்கு திசையில காகம் கத்துது அப்படின்னா நீங்க படிக்காம விட்டுறக்கூடாதுங்க. நீங்களும் முயற்சி பண்ணி படிக்கணும். அதே போலதான் காகத்தினால் உங்களுக்கு ஒரு சில அறிகுறி தான். இதே போல மேற்கு திசையில காகம் கத்தினால் விவசாயிகளுக்கு தானியத்துல தன லாபம் அதிகமாக ஏற்படும், அதாவது தானிய விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்துட்டு கடலில் தொழில் செய்பவர்கள், மீனவர்களுக்கு கடல் சம்பந்தமான முத்து, பவளம், மேலும் அதிகமான மீன்கள் கிடைத்து அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத மாதிரி மேற்கு திசையில் காகம் கத்தினால் இந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லே சொல்லி இருக்குது. வடக்கு திசையில காகம் கரைந்தால் உங்களுக்கு ஒரு நாளும் உணவுக்கே பஞ்சம் ஏற்படாது. உங்களுக்கு பசி என்ற சூழ்நிலையே ஏற்படாது. உணவில் குறையே இருக்காமல் வயிறு நிரம்ப சாப்பிடுவீங்க. மேலும் நீங்க கோவில், ஆலயம் இது போன்ற திருப்பணிகளுக்கு செல்ல எந்த விதமான தடைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. தெற்கு திசையில காகம் கத்துவதை பார்த்தால், அதாவது தெற்கு திசை என்பது பித்ருக்கள் நம்முடைய முன்னோர்களுக்கான ஒரு திசை அப்படின்னு சொல்றாங்க. அதனால காகம் வந்து இத மாதிரி தெற்கு திசையில் கரைந்தால் நமக்கு அவங்களோட அருளும் ஆசியும் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய லாபம், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே காகம் வந்து நமது முன்னோர்களின் மறுபிறவி அப்படின்னு சொல்றதுனால அவர்களின் அருளும் ஆசியும் கிடைத்து நம்ம முன்னோர்களுக்கு முன்னாடி உள்ள முன்னோர்களின் மூலமாக இந்த காகத்தின் மூலமாக சில செய்திகள் நமக்கு சொல்லலாம், சில அறிகுறிகளை சொல்லலாம். அது வந்து எது போல உள்ள அறிகுறிகள் அப்படின்னா, நீங்க எங்காவது வெளியூர் பயணம் போறீங்க அப்படின்னா, நீங்க வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னாலும் காகம் வந்து வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக பறந்தால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படும். ஒருவேளை இடதுபுறத்திலிருந்து வலதுபுறம் பறந்தால் உங்களுக்கு தொழிலில் சில நஷ்டங்கள் ஏற்படும், தடைகள் தடங்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்புகள் தாங்க.
மேலும் நீங்க வெளியூர் பயணம் போறீங்க, ரொம்ப தூரம் பயணம் போறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களை நோக்கி நீங்க போற திசையிலிருந்து எதிர் திசையில உங்களை நோக்கி காகம் கத்திக்கொண்டே பறந்து வந்தால் அந்த பயணத்தை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்று சொல்றாங்க. இது மாதிரி நீங்க வெளியூர் செல்லும் போது ஒரு காகம் மற்றொரு காகத்துக்கு தன்னுடைய குஞ்சுகளுக்கோ தன்னுடைய ஜோடிக்கோ உணவு வழங்குவதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையுமே வெற்றியையும் தரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. நீங்க எங்காவது போகும்போது உங்களோட வாகனத்திலேயோ உங்க மேலேயோ இல்ல நீங்க பயன்படுத்துற செருப்பிலேயோ காகம் வந்து தன்னுடைய ரெக்கையால அடிச்சாலோ இல்ல காகம் அது மேல பட்டாலோ நீங்க அந்த பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இப்படி பண்றது வந்து நெகட்டிவாக, அதாவது தவறான ஒரு சகுனமாக கருதப்படுதுங்க. மேலும் அதனோட எச்சில், அதாவது கழிவுகளை வந்து உங்களோட காலனிலேயோ நீங்க பயன்படுத்துற வாகனத்தை மேலேயோ இல்ல உடம்பின் மேலேயோ பட்டுடுச்சு அப்படின்னா நீங்க வந்து மிகப்பெரிய துன்பத்திலிருந்து விடுபட போறீங்க, மிகப்பெரிய ஆபத்துக்கள் கஷ்டத்திலிருந்து விடுபட போறீங்க அப்படின்னு அர்த்தம்ங்க. மேலும் கூட்டமாக வானத்தில் கத்தி பறந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஆபத்துகள் வரப்போகுது அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாக உங்களோட முன்னோர்கள் காகத்தின் வாயிலாக உங்களை எச்சரிக்கிறாங்க அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்திலே சொல்லியிருக்காங்க. காகத்தை வந்து வைத்து கூட வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பும் இருக்குது. ஏன்னா காகம் வந்து ஒரு சில வீட்டில் வந்து மலரையோ இல்லை ஏதாவது ஒரு கனியையோ வீட்டில் வந்து போட்டுடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை காய்ந்த போன குச்சி இல்லை புல் இதை மாதிரியான பொருட்களை வீட்டில் போட்டுடுச்சு அப்படின்னா பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல இருக்குதுங்க. ஒரு காகத்தை வச்சு நம்முடைய சாஸ்திரத்துல முன்னோர்கள் மூலம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்னென்ன அப்படின்னு நாம இந்த பதிவுல தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் சொன்ன அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி என்ற வாசகத்தை கண்டிப்பாக பதிவிடுங்க. இந்த கோடை காலத்துல பறவைகளுக்கு தேவையான தானியமும் உணவும் தண்ணீரும் நீங்க வைப்பதன் மூலம் மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு ஏற்படும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை பயன்படுத்தி பறவைகளுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அனைவருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.